Welcome to Goli Soda சமையல். இன்னைக்கு வந்து நம்ம என்ன சமையல்னா, ஒரு சிம்பிளாக வீட்டிலே இருக்க பொருள் வச்சு ஒரு சின்ன கேக் தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் இதே போல் எடுத்துக்கோங்க. அப்புறமா அதோட ஒரு கப் சீனி அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நூறு கிராம். லைட்டாக விட்டு விட்டு அடிச்சுக்கோங்க. நல்லா அடித்தாச்சு, சீனியெல்லாம் கரைஞ்சிடுச்சு. என்ன பண்ணணும்னா, இதோட ஒரு கப் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை அப்படியே ஊற்றணும். அதையும் அடிச்சிடலாம். வந்து அரை கப் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா அடிக்கணும். பால், எண்ணெய், முட்டை எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இனி அடுத்தது மாவு ரெடி பண்ணலாம். இது வந்து ஒரு கப் மைதா மாவு, இது அரை கப் கொக்கோ பவுடர், இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்து கிளறணும். அப்புறமா மிக்சி ஜாரில் இருக்கிறத எல்லாம் சேர்த்து கிளறிடலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுங்க. மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். நட்ஸ் எல்லாத்தையும் பாதி போ போடணும் இதில். அதையும் சேர்த்து கிளறணும். ஆனால் இப்போ நம்ம விறகு அடுப்பில் குக்கரில் ஒரு இரும்பு சட்டி மேலே வச்சிடலாம். முதல்ல வந்து இந்த குக்கர் ரெடி பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை எல்லா பக்கமும் நல்லா தடவி விடணும். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மாவு தெளித்து வச்சிடணும். கேக் மாவெல்லாம் இதில் தட்டிடணும்.
மாவெல்லாம் ரெடி பண்ணி குக்கரில் வச்சாச்சு. அப்புறமா ரெண்டு மூணு நட்ஸ் வந்து மேலே அப்படி தூவிக்கலாம். அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து விறகு அடுப்பில் ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் விசில் எடுத்துடணும்.
இப்போ கேக் வைக்கிறதுக்கு ஒரு இரும்பு சட்டியை நல்லா ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணணும். சூடு பண்ணிடலாம். நான் இப்போ வந்து எதில் பண்ணுறேன்னா மண் அடுப்பில் தான், அதாவது விறகு அடுப்பு. ஃபஸ்ட்டு நல்லா இதை சூடு பண்ணிட்டு தான் நம்ம குக்கரை வைக்கணும். இப்போ இந்த இரும்பு சட்டி வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இந்த இரும்பு சட்டிக்கு மேலே இந்த குக்கரை அப்படியே வச்சிடலாம். ஒரு அரை மணிக்கூர் வச்சா போதும், கரெக்டாக கேக் ரெடி ஆகிடும். நாற்பது நிமிஷத்தில் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து பத்து நிமிஷம் கழிஞ்சு இதுலேருந்து எடுத்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி விறகு அடுப்பில் வச்சு கேக் செய்கிறத நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். நல்லா வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.